தவெக தலைவர் vijay அவர்களுக்கு வருமான வரித்துறை ஒன்று கோடி அபராதம் விதிச்சிருக்காங்க. தான் சம்பாதிக்கிற வருமானத்தை ஒழுங்கா வரி கட்ட முடியாத ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு என்ன நல்லது பண்ணி கிழிக்க போறாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, உண்மை என்னங்கிறத நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பினான்சியல் இயருக்காக vijay அவர்களுடைய வருமான வரியை தாக்கல் பண்றாரு. அப்படி தாக்கல் பண்ணதுல துணி படத்துக்கு நீங்க வாங்கின பதினஞ்சு கோடி கணக்குல வராம இருக்கு, அதற்கும் வரி தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதையும் vijay தரப்பு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பினான்சியல் இயர்ல தாக்கல் பண்ணிடுறாரு. ஆனா நீங்க லேட்டா தான் இந்த வரி கட்டிருக்கீங்க, அதனால உங்களுக்கு பெனால்டி சார்ஜ் போடுறோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒன்றரை கோடி அபராதம் வருமான வரித்துறை விதிக்கிறாங்க. ஏங்க நாங்க ஒரு வருஷம் லேட்டா ஆனாலும் கட்டி முடிச்சிடும், நீங்க இப்ப அஞ்சு வருஷம் லேட்டா வந்துகிட்டு பெனால்டி போட்டு ஒன்றரை கோடி கட்டுங்க, அதெல்லாம் கட்ட முடியாதுங்க அப்படின்னு vijay தரப்பு அதை எதிர்த்து கோர்ட்ல வழக்கு தொடுக்கிறாங்க. இதை விசாரித்த நீதிபதி இந்த அபராதத்துக்கு இடைக்கால தடை விதிக்கிறார். அந்த வழக்கு தான் நேற்று விசாரணைக்கு வந்தது. இதை விசாரித்த நீதிபதி இதே மாதிரியான ஒரு கேஸுக்கு நான் தீர்ப்பு கொடுத்திருக்கேன், அந்த தீர்ப்புக்கான நகலை vijay தரப்பு அடுத்த மாதம் பத்தாம் தேதி தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் அரசியல் தாங்க காரணம். பாஜக பண்ற வேலை எப்படியாச்சும் vijay அவர்களை கூட்டணி கொண்டு வரதுக்காக பாஜக இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணுது, இதெல்லாம் முழுக்க முழுக்க அரசியல் அப்படின்னு பேசுறாங்க. இதெல்லாம் அரசியல் ஒரு மண்ணா கட்டிங்க இல்ல, இது காமன். இது பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு vijay தரப்பு தான் ரெண்டாயிரத்தி இருபதுல கோர்ட்ல வழக்கு போட்டிருக்காங்க. அதுக்கான வழக்கு இப்ப விசாரணைக்கு வந்திருக்கு. இதுக்கு அரசியலுக்கு சம்பந்தமே கிடையாது. இது எல்லா பிசினஸ் மேனுக்கும் எல்லா நடிகருக்கும் அரசியல்வாதிகள் எல்லாத்துக்குமே இந்த வருமான வரி தாக்கல் பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே இந்த பெனால்டி இஷ்யூஸ் இருக்கத்தான் செய்யும். இது ஒரு காமன் இஷ்யூ. இந்த பிரச்சனையை பத்தி உங்களோட கருத்து என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.